ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாறன் வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பிருந்தா வந்து அவங்க வீரா கிட்ட உண்மை சொல்கிறதுக்காக வராங்க. நம்ம அண்ணனுடைய நிலைமைக்கு வந்து மாறன் மாமா காரணம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்காக வரும்போது பார்த்தோம்னா அங்கே ராகவும் கண்மணியும் நின்றுட்டு இருக்கிறாங்க. உடனே வந்து மாறன் சொன்னது தான் பிருந்தாவுக்கு ஞாபகத்துக்கு வருது. நீ மட்டும் உண்மையை சொல்லிட்டேன்னா அப்புறமா ராகவும் கண்மணி அவங்க வாழ்க்கையே நாசமாயிரும், அதனால எக்காரணத்தை கொண்டு நீ உண்மையை சொல்லக்கூடாது வீராக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சத்தியம் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ பிருந்தாவுக்கு ஞாபகத்தை வந்து அப்படியே நிறுத்திருந்தாங்க. அப்போ வீரா கேட்குறாங்க, என்ன பிருந்தா நீ ஏதோ சொல்ல வந்து அப்படியே வந்து நிறுத்திட்டு அப்படிங்கும்போது, இல்லக்கா ஒன்றும் இல்லக்கா அப்படின்ட்டுருந்தாங்க. சரி இப்போ நீ என்னதான் முடிவெடுத்திருக்கிற அப்படிங்கும்போது அப்போ மாறன் வந்து என்கிட்ட ஒன்று சொல்லியிருக்கிறான், அவன் வந்து சில கண்டிஷன்லாம் போட்டிருக்கிறான், அதை மட்டும் நான் நிறைவேற்றிட்டோம்னா எனக்கு வந்து அவன் விவாகரத்து பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறான் அப்படிங்கிறாங்க. அதனால அவன் என்ன கண்டிஷன் போட்டாலும் சரிதான் நான் அதை நிறைவேற்ற போறேன் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே பிருந்தாவுக்கு புரிஞ்சிருது, மாறன் மாமா ஏதோ ஒரு பிளானை போட்டிருக்காரு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்கிட்டு தாங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா மாறனையும் வீராவையும் வீட்டில் தான் காட்டுறாங்க. அப்போ மாறன் வந்து மேக்கப்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. வீரா வந்து அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இவன் எங்க எந்த அளவுக்கு மேக்கப் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ வந்து மாறன் வந்து அவங்க மேக்கப்லாம் பண்ணி முடிச்சுட்டு சரி வா வீரா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும், எங்கடா என்னை கூப்பிடுற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் சொல்ல முடியாது, நான் போட்ட கண்டிஷனுக்கு வந்து நீ சரின்னு இருக்கிற, அதனால நான் கூப்பிட்ட இடத்துக்கு நீ வந்தாகணும், எங்கெல்லாம் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கவும் உடனே வந்து வீரா அதெல்லாம் முடியாது, நீ சொன்னா மட்டும் தான் வருவேன் அப்படிங்கிறாங்க. நீ வாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு வீராவை கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. ரெண்டு பேரும் பைக்ல போயிட்டு இருக்கும்போது அப்ப வீரா கேட்குறாங்க, என்னை எங்க தான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லு அப்படிங்கும்போது, நீ மட்டும் என்னை கூட்டிட்டு போகும்போது எங்க கூட்டிட்டு போறேன்னு நான் எத்தனை நாள் கேட்டிருக்கிறேன், ஆனா என்னைக்காவது நீ சொல்லியிருக்கிறியா? அப்படி போ இப்படி போன்னு வழியை மட்டும் தான் சொல்லுவேன், அதே மாதிரிக்கு தான் இப்போமோ நான் சொல்ல மாட்டேன், ஆனா எங்க போறேன்னு நீ அப்புறம் பாத்துக்கோ அப்படிங்கிறாங்க. இவன் எங்க கூட்டிட்டு போறான் தெரியல அப்படின்னு வீரா நினைச்சிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா காலேஜுக்கு தான் கூட்டிட்டு வராங்க. இங்கேயா நீ என்னை கூட்டிட்டு வந்திருக்கிற அப்படின்னு வீரா கேட்டு அதிர்ச்சி அடையும் போது பார்த்தோம்னா பிருந்தா வந்துருந்தாங்க. மாமா வந்தாங்க வீராக்கோட சர்டிபிகேட் அப்படிங்கவும், ஓஹோ இதுல நீ வேற பிளானை போட்டு நீ வேற அவனுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது உடனே வந்து பார்த்தோம்னா மாறன் சொல்லி சொல்லுதாங்க, இங்க பாரு நான் போட்ட கண்டிஷனுக்கெல்லாம் நீ வந்து சரின்னு சொல்லி இருக்கிற, அதனாலதான் சொல்றேன் காலேஜில் உன்னை சேர்க்கறதுக்காக தான் கூட்டிட்டு வந்திருக்கிறேன், இப்ப மட்டும் நீ காலேஜ்ல சேர்க்கலன்னு வச்சுக்கிற அப்புறமா நான் உனக்கு டயஸ் பேப்பர்ல கையெழுத்தே போட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே இது என்னது ரோதனையா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது பிருந்தா சொல்றாங்க, என்னக்கா நீ இந்த மாதிரிக்கும் நடந்துகிட்டு இருக்கிற, மாமா ஒன்னு நல்லதுக்கு தானே சொல்லிட்டு இருக்காரு வாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தர தரன்னு பிரின்சிபல் ரூமுக்கு இழுத்துட்டு போறாங்க. அப்ப பிரின்சிபல் கேக்குறாங்க, இவங்க தான் உங்க ஒய்ஃப் அப்படின்னு கேட்கும்போது அப்ப மாறன் சொல்றாங்க, ஆமா சார் இவங்க தான் என்னுடைய ஒய்ஃப், இவங்களுக்கு தான் நான் சீட்டு கேட்டேன் அப்படிங்கவும் அப்போ பிரின்சிபல் சொல்றாங்க, இல்ல இவங்களுக்கு வந்து கொடுக்கறத பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா எக்ஸாமுக்கு வந்து கொஞ்ச நாள் தான் இருக்குது, அதுக்குள்ளே இவங்க எப்படி படிக்க முடியும், அதுதான் ஒரே குழப்பமா இருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன சார் நீங்க இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கிறீங்க, என் பொண்டாட்டி என்ன நினைச்சுக்கிட்டீங்க, அவ அப்துல் கலாம் சார் கையாலேயே வந்து அவ விருதெல்லாம் வாங்கியிருக்கிறா அப்படிங்கிறாங்க.
என்ன பிருந்தா அந்த ஃபோட்டோவை நீ எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு மாறன் கேட்கும்போது, இல்லை மாமா மறந்து வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே பிரின்சிபல் வந்து வீரா கிட்ட கேட்குறாங்க, இவர் சொல்றதெல்லாம் உண்மையானு கேட்கும்போது, ஆமாம் சார் சின்ன வயசுல நான் அவர்கிட்ட விருதெல்லாம் வாங்கியிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டு யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது, என்ன சார் இதுக்கு மேலே நீங்கள் என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இல்லை நிறைய வந்து அட்டண்டன்ஸ்லாம் போயிடுச்சுது, இப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது, சார் அட்டண்டன்ஸ் இப்போ வந்து போடணுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு நிறைய ஃபைன் கட்டணுமே அப்படிங்கிறாங்க. எவ்வளோ ரூபானாலும் சொல்லுங்க அப்படிங்கும்போது ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்ட வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறாங்க. உடனே வந்து வீரா ஐம்பதாயிரமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுக்கு நீ வாயை பொளக்குற, ஐம்பதாயிரம் தானே நான் அதை கட்டி இருந்தேன், நீங்கள் சீட்டை மட்டும் கொடுத்தாலே போறோம் அப்படிங்கிறாங்க. வீரா ஆனாலும் சம்மதிக்க மாட்டேங்கிறாங்க. வீராவை பேச விடாம பிரின்சிபால்கிட்ட சொல்லியிருந்தாங்க, நீங்கள் ஐம்பதாயிரம் ரூபாய் எங்கே கட்டணும்னு மட்டும் சொல்லிருங்க, சீட்டை கொடுத்துருங்க அப்படிங்கும்போது, சரி சார் நீங்கள் உங்கள் ஒய்ஃப் வந்து நாளையிலேருந்து காலேஜுக்கு வர சொல்லிடலாம், பீஸை வந்து நீங்கள் ரிசப்ஷனில் கட்டிருங்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கிளம்புறாங்க. அப்போ வீரா சொல்கிறாங்க, என்னடா என்ன பேச விடாம நீயே எல்லாம் பேசி முடிச்சுட்டு அப்படிங்கும்போது, என்ன பண்ணிட்டு இருக்கிற, நான் உன்னுடைய நல்லதுக்கு தானே சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படிங்கும்போது, நான் தான் எனக்கு படிக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டோம்ல அப்படிங்கவும் இப்போ பிருந்தா சொல்றாங்க, என்னக்கா நீ இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, மாமா உன்னுடைய நல்லதுக்கு தானே சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கவும் அப்போ வந்து அவங்க மாறன் சொல்றாங்க, இங்க பாரு உனக்கு வந்து எது கை கொடுக்காட்டாலும் உனக்கு படிப்பு வந்து உனக்கு கை கொடுக்கும், நான் சொல்றது கேளு, நீ நல்லா படிச்சு கை நிறைய நீ லட்ச லட்சமா சம்பளம் வாங்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே வீராவுக்கும் அவங்க அண்ணன் ஞாபகம் தான் வருது. அப்போ வந்து மாறன் சொல்றாங்க, இங்க பாரு இதுதான் உன்னுடைய வாழ்க்கை, அதனால நீ வந்து இந்த மாதிரிக்கு செய்தா மட்டும்தான் நீ கேட்ட அந்த டைவர்ஸ் பேப்பர்லாம் நான் கையெழுத்து போட்டு தருவேன் அப்படின்னு சொல்லிடுறவும் அப்ப பிருந்தா சொல்றாங்க, அக்கா நீ ஏங்கா இந்த மாதிரிலாம் இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போதே மாறன் வந்து அங்கிருந்து தனியா போறாங்க. அப்ப பிருந்தா வந்து வீரா கிட்ட பேசிட்டு இருக்கிறாங்க. மாறன் மாமா சொல்றது செய்கை எல்லாமே வந்து நம்ம அண்ணனை தான் ஞாபகப்படுத்துது, மாறன் மாமா எவ்வளவு நல்லவர், ஏன்க்கா நீ புரிஞ்சுக்க மாட்டேங்க அப்படிங்கவும் அப்போ வந்து வீரா சொல்றாங்க, அவன் ரொம்பவே நல்லவன் தாண்டி, ஆனா நம்ம அண்ணனுடைய நிலைமைக்கு அவன் தான் காரணம் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மட்டும் எனக்கு அவன் கூட சேர்ந்து வாழறதுக்கே பிடிக்கல அப்படிங்கிறாங்க. சரிக்கா நீ அப்படியே இருந்துட்டு போ, அதான் மாமா போட்ட கண்டிஷன்லாம் நீ வந்து சரின்னு சொன்னேன்னா மாமா தான் உனக்கு கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லியிருக்காருல அப்படின்னு சொல்லவும் வீராவோட மனசு வந்து கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கு இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்தங்க பார்த்தோம்னா கண்மணியும் ராகவி தான் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப கண்மணி வந்து ராகவிட்ட சொல்றாங்க, என்னங்க உங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்றேங்க அப்படிங்கும்போது, எதுக்கு கண்மணி அப்படிங்கிறாங்க. ஆமா கடையில நீங்க எனக்காக அவரே வேலையை விட்டே தூக்கிட்டீங்களே, அதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படிங்கவும் உடனே வந்து ராகவ் சொல்றாங்க, கண்மணி நீ ஒன்னை மட்டும் நினைச்சுக்கோ, அதாவது அவர் இன்னைக்கு இருப்பாரு நாளைக்கு போயிருவாரு, ஆனா என்னைக்குமே என் கூட இருக்கிறது என் பொண்டாட்டியான நீ தான், அதனால உனக்காக நான் எதனாலும் நான் செய்ய தயாரா இருக்கிறேன். அது மட்டும் இல்ல, நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் பேசுறேன்னா அதுக்கு நீ தான் காரணம், எக்காரணத்துக்கு கொண்டு நான் உன்னை வந்து யாருக்கிட்டையுமே நான் விட்டு கொடுக்க மாட்டேன் கண்மணி அப்படிங்கவும் இது கெட்டதுமே கண்மணி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உங்களை நேத்துக்கு கூட நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேங்க, ஆனா என் மேல எவ்வளவு அன்பா இருக்கிறீங்கன்னு சொல்லி நான் இன்னைக்கு தான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு கண்மணி வந்து ராகவுக்கு தோல்ல வந்து அவங்க சாஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ராகவும் கண்மணிகிட்ட வந்து நீ அப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காத கண்மணி, உனக்காக நான் எதனால நான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.